அம்மா இன்னைக்கு பாப்கார்ன் பண்ண போறேன். உங்களுக்கு என்ன பாப்கார்ன் வேணும்?
எனக்கு சாக்லேட் பாப்கார்ன் வேணும். எங்க பார்த்தாலும் பாப்கார்ன் வேணும்.
அசிலிமா, உனக்கு என்ன வேணும்?
பாப்கார்ன் வேணும்.
Very good. குழந்தைங்கெல்லாம் பாப்கார்ன் கேட்டிருக்காங்க. அதை அம்மா இப்போ செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ அந்த எண்ணெயில் நம்ம இப்படி கொஞ்சங்கானு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிடுங்க. இப்போ அந்த சின்ன பிள்ளை ஒன்றுமே போடாமல் சும்மா பண்ணி கேட்டிருக்கு. அந்த பிள்ளைக்கு இது சும்மா போட்டு இதில் பண்ணுதேன். உப்பு மட்டும் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக அப்படி போட்டு நல்லா ஒரு கிண்டு மட்டும் இப்படி கிண்டி விட்டுட்டு இப்படியே ஒரு மூடியை வச்சு மூடிக்கிடுங்க. இப்போ பாருங்க, பாப்கார்ன் எப்படி பொரிஞ்சு இந்த சட்டி நிறைய பாப்கார்ன் வரும் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோக்கா நம்ம போட்டோம். பாப்கார்ன் நல்லா பொரிஞ்சிட்டு எப்படி வந்துட்டு பாருங்க. அழகா இப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கலாம். இன்னொரு பிள்ளை சாக்லேட் பாப்கார்ன் கேட்டிருக்கு. கடையில் ஒரு இப்படி ஒரு சாக்லேட் பாக்கெட் வாங்கிக்கிடுங்க. அதை பிச்சு பிச்சு கொஞ்சமாக சட்டியில் போட்டிங்கன்னா அது நல்லா இலகிரும். பார்த்தீங்களா, நல்லா இலகிட்டு இப்போ அப்படியே கொஞ்சமாக மக்காச்சோளம் அதிலே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சுருங்க. பெரிய பிள்ளை கேட்ட சாக்லேட் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டரில் பாப்கார்ன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பட்டரை போட்டு லேசாக சூடு பண்ணிவிட்டு அதிலே நம்ம பாப்கார்னை போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா எப்படி படபடன்னு பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் ஒரு குத்து தான் போட்டோம். அழகாக அந்த சட்னி நிறைய வருது பாருங்க. அழகாக படபடன்னு நல்லா பாப்கார்ன் ரெடி ஆயிட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நஜியா, அல்ஃபி, அஸ்லின், பாப்கார்ன் ரெடி ஆயிட்டுமா வாங்க. நஜியம்மா, என்னம்மா நீ கேட்ட சாக்லேட் பாப்கார்ன்?
Thank you அத்தம்மா.
அல்ஃபிமா, என்ன நீ கேட்ட பட்டர் பாப்கார்ன்?
Thank you அத்தம்மா.
அஸ்லிமா, நீங்க கேட்ட சாதா பாப்கார்ன். இது எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பர்.
இப்போ நான் பண்ண இந்த பாப்கார்ன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you.